ஹலோ எவ்ரிஒன், நான் Sathya. Welcome to ssbindigirlcreation. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ப்ளவுஸ்க்கு வந்து இன்விசிபிள் டாட் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியான ஸ்டெப்ஸ் தான், ஜஸ்ட் 5 மினிட்ஸில் ஸ்டிச் பண்ணிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த க்ரீன் கலர் ஃபேப்ரிக் வந்து லைனிங் ஃபேப்ரிக்கு, ரெட் கலர் வந்து மெயின் ஃபேப்ரிக்கு. உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியணுன்றதுக்காக நான் வேறு வேறு கலரில் எடுத்திருக்கேன். லைனிங் ஃபேப்ரிக்கில் வந்து ஃபஸ்ட்டு வந்து டாட்ஸ் எல்லாம் வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து மெயின் ஃபேப்ரிக்கோட ராங் சைடு, அதாவது மெயின் ஃபேப்ரிக்கோட ராங் சைடு மேலே லைனிங் ஃபேப்ரிக்கை வந்து இப்படி அலைன் பண்ணி வச்சு ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வெஸ்ட் டாட் தான் வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். இந்த நம்ம சென்டர் லைன் இருக்குல்ல, நம்ம மார்க் பண்ண சென்டர் லைன் மேலேயே வந்து ஒரு ஸ்டிச் கொடுங்க. ப்ளவுஸ் வந்து எப்படி கட் பண்ணுறதுன்னு தெரியலனா நம்ம சேனலில் வந்து ஆல்ரெடி நான் வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ப்ளவுஸ்க்கு வந்து எப்படி பேட்டர்ன் போடுறது, எப்படி கட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் டீட்டெயிலாக எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நம்ம சேனலோட ப்ளேலிஸ்ட்டில் போய்ட்டு டெய்லரிங் வீடியோஸ்ன்னு செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அதில் எல்லாமே இருக்கும். நீங்கள் நம்ம வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம வீடியோ வந்து நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்ருக்கீங்க. அவங்கெல்லாம் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள். சென்டரில் வந்து நம்ம லைன் ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ இங்கே வந்து நான் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். இப்போ டாட்ஸ் வந்து நம்ம மார்க் பண்ணோம்ல, மார்க் பண்ணதுக்கு அப்புறமா வந்து அந்த ஃபோல்டு பண்ணி சென்டர் நாச் கொடுக்கணும். ஏன்னா அந்த இன்விசிபிள் டாட் ஸ்டிச் பண்ணுறதுக்கு இந்த சென்டர் நாச் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். சென்டரில் நாச் கொடுத்ததுக்கு அப்புறமா இப்படி ட்ரேஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா இப்படி ட்ரேஸ் பண்ணோம்னா நம்ம பேக்கில் வந்து மெயின் ஃபேப்ரிக் மேலே வந்து லைட்டாக மார்க்கிங் தெரியும். அந்த மார்க் மேலேயே வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிடலாம். இப்போ வந்து லைனிங் ஃபேப்ரிக்கை இப்படி திருப்பி விட்டுட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. நல்லா பாருங்கள், நான் லைனிங் ஃபேப்ரிக்கை வந்து இந்த சைடு வந்து இப்படி திருப்பி விட்டுருக்கேன். மெயின் ஃபேப்ரிக் வந்து அப்படியே தான் இருக்குது. மெயின் ஃபேப்ரிக்கை இந்த சைடு இப்படி திருப்பி விட்டுட்டு ட்ரேஸ் பண்ண லைன் வந்து தெரியும்ல மேலே லைட்டாக, அந்த லைன் மேலே வந்து ஸ்டிச் பண்ணுங்கள். மறக்காமல் வந்து பேக் ஸ்டிச் கொடுங்க. பேக் ஸ்டிச் கொடுத்து ஸ்டார்ட் பண்ணி மறுபடியும் பேக் ஸ்டிச் கொடுத்து முடிங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பாருங்கள், ஸ்டிச்சஸ் வந்து உள்ளே போயிட்டுருக்கும். ரெண்டு சைடுமே வந்து ஸ்டிச்சஸ் தெரியாது. எது வந்து லைனிங் ஃபேப்ரிக்கு, எது வந்து மெயின் ஃபேப்ரிக்னே வந்து ஃபைன் பண்ண முடியாது பாருங்கள், இன்விசிபிளாக வந்து நம்ம டாட் ஸ்டிச் பண்ணதுனால.
இதே மாதிரி தான் நான் வந்து ஹூக் டாட்டு அப்புறம் வந்து ஹார்ம் டாட் ரெண்டுமே ஸ்டிச் பண்ண போகிறேன். நான் எப்படி ஸ்டிச் பண்ணனோ அதே மாதிரி வந்து நீங்களும் வந்து ஸ்டிச் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து வந்துடும். 3 டாட்ஸும் நான் வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ நீட்டாக அழகாக வந்திருக்குன்னு. ஸ்டிச் பண்ணுற த்ரெட்டு கூட கொஞ்சம் கூட வெளியே தெரியல பாருங்கள். நான் பிளாக் கலர் த்ரெட் தான் எடுத்திருக்கேன், சேம் கலர் த்ரெட் கூட எடுக்கல. அப்படி இருந்துமே வந்து எவ்வளோ அழகாக நீட்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ அவ்வளோதான், டாட்ஸ் ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டோம்னா மெயின் ஃபேப்ரிக்கும் லைனிங் ஃபேப்ரிக்கும் வந்து சைடு ஃபுல்லாக ஜாயின் பண்ணிவிடுங்க. ஜாயின் பண்ணிவிட்டு நெக் பார்ட்டுக்கு வந்து ஒரு பைப்பிங் வச்சு ஸ்டிச் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம்.